Hi friends, welcome to Carkalulagam YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன கார் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆம்னி இந்த கார் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த காரை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய கார் ஆம்னி. இந்த காரோட பிராண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி பிராண்டுங்க. காரோட மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க. ஓனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தாங்க. ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய காருங்க. இந்த கார் இருக்கக்கூடிய இடம், இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த காரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடியோ சிஸ்டம் ஆப்ஷனோடு இருக்குதுங்க. எல்பிஜி கேஸ் அண்ட் டாஸும் இந்த காரில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டுமே கிடையாதுங்க. பெயிண்ட்டு, கிளாஸ் எதுவுமே ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. பெயிண்ட்டு கூட எங்கேயுமே டச்சப் ஆகலைங்க. இன்டீரியர்லாம் ரொம்பவே குட் மெயின்டெனன்ஸில் இருக்குங்க. காரோட சீட்டிங் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவன் சீட்டர் கெப்பாசிட்டி கொண்ட காருங்க. சீட்டெல்லாம் எந்த டேமேஜும் இல்லைங்க. சீட்டெல்லாம் லெதர் சீட் போட்டு ரொம்பவே குட் மெயின்டெனன்ஸில் காரை மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. காரோட நம்பர் அப்படின்னு பார்க்கும்போது டிஎன் நாற்பத்தி ரெண்டுங்க. திருப்பூர் ஆர்டிஓல ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. கார் பார்த்தீங்கன்னா டோட்டலாக அறுபத்தி ஓராயிரத்தி நாற்பத்தி எட்டு கிலோமீட்டர் ஓடி இருக்குதுங்க. டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்க்கும்போது நாலு டயருமே ஒரிஜினல் டயருங்க. டயர் நாலு பேர் ரொம்பவே நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. எல்லாம் தெளிவாக ஜூமிங்கில் காட்டியிருக்க பார்த்துக்குங்க. காரோட எல்லா வியூமே தெளிவாக வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்காங்க. முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா காரை பற்றிய முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. கார் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் விலை சொல்லியிருக்காங்க. கட்டாயமாக இந்த விலை நிர்ணயம் கிடையாதுங்க. நேரில் போய் பேசும்போது சற்று அனுசரித்து தரக்கூடிய கார் கார்ட்டை தான் இருக்குதுங்க. இந்த காரை பற்றி மேலும் எதாவது நீங்கள் தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாம். Thank you friends.